வலை இறக்கி முடிச்சிட்டோம். படுத்துட்ருக்கோம். மழை பெய்யுது இப்போ வெளியில். சவுண்டு கேட்குதுங்களா?
ஆ ஒன்று ஒன்று
ஒன்று நூறு. அப்பாவும் பாயுள்ள தான் இருக்கார். மாமா குரல் கொடுங்க மாமா.
ம் தூக்கம் சரியான தூக்கம் வராமல்
மாமா தூங்குற டைம். மாமா நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. காலையில் என்ன மீன் வருதுன்னு பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி நீரோட்டம் ரொம்ப அதிகம். தெண்டி வெள்ளம். வலையை தெக்க கொண்டு போட்டோம். வடக்க சாஞ்சிட்டே வருது. லைட் ஹவுஸ் அடிக்கிறது பார்க்க ஜூம் பண்ணி பார்க்கலாம்.
மேலே ஏரோப்ளேன் போகுது. ஹார்பருக்கு மேலே ஏரோப்ளேன்.
ஏரோப்ளேன் போகிறது சின்னதாக லைட்டு வச்சா நம்ம போட்லேயும் சிக்னல் லைட்டு கட்டி போட்டிருக்கோம். வேறு போட்டுங்க வந்தாங்கன்னா இங்கே போட்டு இருக்குன்னு தெரியும். லான்ச் ஓடினாலும் இங்கே போட்டு இருக்குன்னு சொல்லி விலகி மேலாக்கரன்னு பார்த்து போவாங்க. இல்லை கரையில் இருக்க லைட்டு
லைட் ஹவுஸுக்கு மேலாண்டையா பிளேன் போகுது.
ம் போயிட்டுருக்கும். காலையில் என்ன மீன் வருதுன்னு பார்க்கலாம்.
கச்சான நீட்டின்னு வரப்ப இன்னும் நல்லா சைடு இன்னும் வெள்ளம் அதிகமாக வரும்.
காற்று அதிகமாக வருமாப்பா?
காற்று கச்சானில் வரப்ப போட்டுக்கோ.
வலையை பற்றிட்டு இருக்கோம். லாஸ்ட்டு துண்டு வலை. வவால் மீன் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். ம்
ஒரு மீன் வருதுடா டேய், ஏறா டேய்,
இந்த வந்துட்டோம் மாமா. ஆ இரு மாமா.
ஒரு மீன் வருதா மாட்டிக்கிறான்டா. தலைக்குட்டி ஒன்று மாட்டி அதுதான் காட்டுறேன்.
மேலே வந்து அடுத்த மீன் வருது.
அது வருது. ஆடா எவ்வளோ பேர் மீன் ராய் கூடிய மீன்
மாதிரி வீராடு என்னப்பா
வலைது மேலே கொண்டு வரும்.
இது உருட்டுப்பா.
பா
வாய்.
நாலஞ்சு கூட இல்லை, ஒன்று மேங்கால தேய்ச்சி.
வவால் மீன் வதைக்கிறாப்புல. ஆ போடு பாக்ஸில் இங்கே தான் இருக்குது. இங்கேயே ஒரு இந்த துண்டில் வந்த மீன் இது. மூணு மீன் இருக்குது பாக்ஸில் போய். அந்த துண்டில் ஃபஸ்ட்டு துண்டில் வந்த மீனை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு துண்டில் நமக்கு ஒரு அஞ்சு மீன் கிடச்சிருக்கு. இப்போ ரெண்டாவது துண்டில் ஒரு மூணு மீன், மொத்தம் நமக்கு ஒரு எட்டு மீன் கிடச்சிருக்கு. இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஒரு ஒன்றரை ஒன்றரை கிலோ கிட்ட இருக்கும். நல்லா சின்ன மீன் இதெல்லாம் ஹாஃப் கேஜி இருக்கும். நைட்லேருந்து சரியான மழை. கடலுக்கு வந்ததுலேருந்து வலையை போகிற வரைக்கும் மழை அதிகமாக பெஞ்சுது. விடிய விடிய மழை தான். இப்போ லைட்டாக மழை தூறல் போடுது, பற்றிட்டு இருக்காங்க. நேற்று நைட்லேருந்தே மூணு விதமான காற்றை நாங்கள் சந்தித்தோம். ஃபஸ்ட்டு வடகிழக்கு காற்று, வடகிழக்கு திசையிலேருந்து வந்தது, அதை நாங்கள் வாடை காற்றுன்னு சொல்லுவோம். அடுத்து தெற்கு திசையிலேருந்து வந்தது, அதை கச்சாங்காற்றுன்னு சொல்லுவோம், நீண்ட காற்று. இப்போ வந்து கச்சாங்கோடை காற்று, தென்மேற்கு திசையிலேருந்து காற்று அடிச்சிட்டு இருக்கு, கச்சாங்கோடை காற்று. நேற்று மட்டுமே மூணு விதமான காற்றை சந்திச்சிருக்கோம் நேற்றுலேருந்து. நீ நமக்கு எட்டு மீன் கிடச்சிருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
Kadal Kadhalan சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.